விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனக் காண்டம். இருபது. வல்லாளன் முக்தியடைந்த கதை தொடர்ச்சி. அதன் பிறகு வல்லாளன் நிறைந்த பக்தியோடு விநாயகக் கடவுளை பூஜை செய்து வந்தான். அவனுடைய அன்பு பெருக்கைக் கண்டு விநாயகப் பெருமான் அகம் மகிழ்ந்தவராய் தேவகணங்களை கூவியழைத்து தம் பக்தனான வல்லாளனை தமது உலகத்துக்கு அழைத்து வரும்படியாக கட்டளையிட்டார். அதன்படியே தேவகணங்களும் தெய்வீக விமானத்தை கொண்டு போய் வல்லாளன் தங்கியிருக்கும் இடத்தில் நிறுத்தினார்கள். விநாயகப் பெருமானின் அளவற்ற கருணை பெருக்கை எண்ணி வியந்தவனாக வல்லாளன் அந்த விமானத்தை வணங்கி துதித்து வலம் வந்து நின்றான். பிறகு தேவகணங்களின் அழைப்பிற்கிணங்க வல்லாளன் மகிழ்ச்சி பெருக்கோடு அந்த விமானத்தினுள் ஏறி அமர்ந்து கொண்டான். உடனே தேவகணங்கள் வானத்தில் தந்துபி ஊதினார்கள். சித்த சாரணர்கள் சந்தர வட்டக்குடை பிடித்தார்கள். கருடர்கள் வெண் சாமரை வீசினார்கள். சின்னர்கள் ஆலவட்டம் எடுத்தார்கள். தேவர்கள் மலர் மாரி சொரிந்தார்கள். தேவலோக அப்சரர்கள் நடனமாடினார்கள். கந்தர்வர்கள் கானமிசைத்தார்கள். முனி சிரேஷ்டர்கள் இரு பக்கத்திலும் நெருங்கி வந்தார்கள். பிராமணர்கள் வேதாகமங்களால் பலவாறாகவும் போற்றி துதித்தார்கள். இவ்வாறு சகல சம்பிரதாய மரியாதைகளுடன் வல்லாளன் வானவெளியில் தெய்வீக விமானத்தில் பறந்து சென்று கணேசருலகத்தை அடைந்து அவரது திருவடிகளில் சேர்ந்து பேரின்ப வாழ்வு பெற்றான். இந்த நிகழ்ச்சிகளைக் கண்டும் கேட்டும் மகிழ்ந்த அந்நகரத்து மக்கள் அனைவரும் அந்த இடத்தில் வீற்றிருக்கும் கணேச பெருமானுக்கு கைதேர்ந்த சிற்பிகளைக் கொண்டு கோவில் கட்டச் செய்து வல்லாளனுக்கு முக்தியளித்ததால் அப்பெருமானுக்கு வல்லாள கணபதி என்று பெயர் சூட்டி பிராமணர்களைக் கொண்டு நேரம் தவறாமல் பூஜை நெய்வேத்தியங்கள் இயற்றி திருவிழா வைபவங்களையும் மிக கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். வல்லாளரின் வாக்குப்படியே அவன் தந்தை கல்யாணன் அந்த ஜென்மம் முழுவதும் தொழுநோய் கண்ட தேகத்தோடு அங்கஹீனனாக இருந்து அளவற்ற துன்பங்களை அனுபவித்தான். அவனுக்கு முன்னதாகவே உயிர் நீத்துவிட்ட அவன் மனைவி இந்துமதி மறுபிறவி எடுத்து கமலை என்ற பெயரில் வல்லபராஜனுக்கு மனைவியானாள். அவளுக்கு தக்கன் என்ற பெயரில் புத்திரனாக கல்யாணன் பிறந்து தொழுநோயால் பன்னிரண்டு ஆண்டுகள் துன்புற்று கடைசியில் முத்கல முனிவரால் குறை தீர்த்து ஏகாக்ஷர மந்திரத்தை உபதேசிக்கப் பெற்று சுக வாழ்வு நடத்தினான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.